ஆஃபர்னாவே பர்டிகுலர் மாடல் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனால் அநேகன் மோட்டார்ஸில் இருக்கிற 17 மாடலுக்குமே ஆஃபர் இருக்குது. ஒரு விவசாயி வந்தாங்கன்னா டிராக்டர் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு கஷ்டப்படாமல் டிராக்டரோட சேர்ந்து 10 பொருள் கொடுத்து அனுப்பிச்சா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. போன உடனே வந்து வருமானத்துக்கான வழியை தேடுவாங்க, இஎம்ஐ ஒழுங்காக கட்டுவாங்க. அவங்களுக்கான ஒரு வருமானத்தை வந்து இரட்டிப்பு ஆக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் ஆஃபர் மூலிமா கொடுத்துட்ருக்கோம். கள்ளக்குறிச்சி மற்றும் சின்னசேலம், சங்கராபுரம் இந்த 3 தாலுக்காலேருந்து யார் வரீங்களோ அவங்களுக்கு விவசாயியாக இருந்தாலும் சரி, மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, புரோக்கராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள ஸ்மார்ட் ஃபோனும் கூடவே மெக்கானிக் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெக்கானிக் டூல் கிட்டும் வந்து நாங்கள் அந்த ஆடி மாதத்தில் ஆஃபராக கொடுக்குறோம். அதையும் தாண்டி ஒரு கிராமத்தில் இப்போ தான் முதல் முறையாக நாங்கள் Powertrac எடுக்கிறோம் அப்படின்னு துணிஞ்சு வரவங்களுக்கு அவங்களுக்கும் நம்ம கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அநேகன் மோட்டார்ஸ் டீலர் ஐயப்பன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஆடி ஆஃபரை வந்து அறிவிக்க போகிறோம். ஆடி அதிரடி ஆஃபர்னே சொல்லலாம், அதிரடி காம்போ ஆஃபர்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்தோன்னா சிறப்பான சலுகையாக நம்ம அறிவிக்க போகிறோம். போன மாதம் நம்ம கொடுத்த காம்போ ஆஃபர் வந்து பார்த்தோன்னா 10 வண்டிக்கு கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா அது ஆடி மாதன்றதால ஆடி அதிரடி ஆஃபராக நம்ம வந்து அதே காம்போ ஆஃபரு நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ஆஃபர்னாவே பர்டிகுலர் மாடல் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனால் அநேகன் மோட்டார்ஸில் இருக்கிற 17 மாடலுக்குமே ஆஃபர் இருக்குது. 28 HP mini டிராக்டர்லேருந்து 60 HP CRD engine வரலையுமே நம்மகிட்ட இருக்குது ஆஃபர். எல்லா வண்டிக்குமே ஆஃபர் இருக்குது. ஒரு விவசாயி வந்தாங்கன்னா டிராக்டர் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு கஷ்டப்படாமல் டிராக்டரோட சேர்ந்து 10 பொருள் கொடுத்து அனுப்பிச்சா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க போன உடனே வந்து வருமானத்துக்கான வழியை தேடுவாங்க, இஎம்ஐ ஒழுங்காக கட்டுவாங்க. அவங்களுக்கான ஒரு வருமானத்தை வந்து இரட்டிப்பு ஆக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் ஆஃபர் மூலிமா கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர்னு சொன்னாவே ஏதாவது ஒரு கலப்பையோ இல்லை வந்து ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு டாப்பு பம்பர் இந்தமாரி கொடுத்து வந்து ஆஃபர்னு சொல்லுவாங்க மற்ற பிராண்டில். ஆனால் நம்ம பிராண்டில் மட்டும்தான், அநேகன் மோட்டார்ஸ் மட்டும்தான் ஆஃபர்னு சொன்னால் ஒரு டிராக்டருக்கு என்ன தேவையோ அத்தனை பொருளும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 41 HP, 40 Euro 47, Euro 50, Euro 50 next, Euro 55, Euro 60 வரலையும் நீங்கள் எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு விருப்பமான 36 பிளேடு ரொட்டவேட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம், கம்பெனி ரொட்டவேட்டர். அதே போல் 42 பிளேடு ரொட்டவேட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம். ரொட்டவேட்டருக்கு வந்து பார்த்தோன்னா 2 வருஷம் வாரண்டி இருக்குது. ஏதோ ஆஃபர் கொடுக்கறதால வந்து பார்த்தோன்னா அசம்பிள் ரொட்டவேட்டரு நார்மலாக கம்மியான விலைக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. முழுக்க முழுக்க கம்பெனி ரொட்டவேட்டர், 2 வருஷம் கம்பெனி ரொட்டவேட்டர் வாரண்டி இருக்குது. மேலும் வந்து பார்த்தோன்னா நம்ம ரொட்டவேட்டருக்கு அடுத்தது கலப்பை. நம்ம வந்து பார்த்தோன்னா கலப்பை வந்து பார்த்தோன்னா நல்லா சொந்தமாக மேக் பண்ணி ஹெவி டியூட்டியாக கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து 9 பாயிண்ட் கலப்பை. இதில் வந்து ஸ்ப்ரிங் கலப்பை இருக்குது. உங்களுக்கு இதே போல் வந்து 5 பாயிண்ட் கலப்பை வேணுனாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். கலப்பில் 3 வகையான கலப்பில் உங்களுக்கு உங்கள் விவசாயத்துக்கு, உங்கள் இடத்துக்கு, உங்கள் ஊருக்கு என்ன கலப்பை தேவையோ அந்த கலப்பை ஒரு கலப்பை கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம ஆஃபராக வந்து பார்த்தோன்னா ரொட்டவேட்ரு கலப்பை 3 வகையான கலப்பில் ஏதாவது ஒரு கலப்புன்னு சொல்லியிருக்கிறோம். கூட வந்து பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டு பம்பரு, டோபாரு, ஊக்கு பெட்டு, இதோட சேர்ந்து பார்த்தோன்னா 10 லிட்டரு டீசலு, டூல் கிட்டு, அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்சூரன்ஸு ப்ளஸ்ஸு ரிஜிஸ்ட்ரேஷனு கூடவே நம்பர் பிளேட்டு, இது எல்லாமே செட்டாக காம்போ ஆஃபராக வந்து பார்த்தோன்னா 10 பொருள் கொடுத்துட்ருக்குறோம். மேலும் மேலும் இதில் முக்கியமானது வந்து பார்த்தோன்னா விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடியது வாழ்நாள் முழுக்க நம்ம வண்டி வச்சுருவங்களுக்கு இன்ஜின் ஆயில் சர்வீஸுக்கு லேபரே கிடையாது. ஸோ இதை ரொம்ப முக்கியமாக நான் வந்து எல்லா கஸ்டமருக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கள்ளக்குறிச்சி மற்றும் சின்னசேலம், சங்கராபுரம் இந்த 3 தாலுக்காலேருந்து யார் வரீங்களோ அவங்களுக்கு விவசாயியாக இருந்தாலும் சரி, மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, புரோக்கராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள ஸ்மார்ட் ஃபோனும், கூடவே மெக்கானிக் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெக்கானிக் டூல் கிட்டும் வந்து நாங்கள் அந்த ஆடி மாதத்தில் ஆஃபராக கொடுக்குறோம். இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்னசேலம், கள்ளக்குறிச்சி தாலுக்கா, சின்னசேலம் தாலுக்கா, சங்கராபுரம் தாலுக்கா, இந்த 3 தாலுக்காலேருந்து வர விவசாயிகளுக்கு நாங்கள் இந்த ஸ்பெஷலாக அந்த ஆடி மாதத்தில் நம்ம கொடுக்குறோம். அதையும் தாண்டி ஒரு கிராமத்தில் இப்போ தான் முதல் முறையாக நாங்கள் Powertrac எடுக்கிறோம் அப்படின்னு துணிஞ்சு வரவங்களுக்கு அவங்களுக்கும் நம்ம ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். மேலும் தகவல் வேணும்னா எங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முழு தகவல் மற்றும் ப்ரைஸு, என்னென்ன வகையான டிராக்டருக்கு என்னென்ன ரேட்டுன்றது எல்லா டீட்டெயிலும் சொல்கிறோம். வந்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு கட்டிட்டு நீங்கள் மொத்த பொருளோட டிராக்டர் எடுத்துகிட்டு போயிடலாம். கூட வந்து தனியாக ரொட்டவேட்டர் கேட்டு வாங்க வரவங்களுக்கு ரொட்டவேட்டருக்கும் நம்ம லோன் போட்டு கொடுப்போம். கூட வந்து பார்த்தோன்னா நமக்கு நம்ம வண்டியோட ஆம்பல் பேலர் நம்ம டீலராக இருக்கிறோம். ஸோ பேலரோட வேணும், டிராக்டர் ப்ளஸ் பேலர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் நம்ம ஆஃபரில் போட்டு பண்ணலாம். ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆடி மாதத்தை சிறப்பான தள்ளுபடியாக நீங்கள் வாங்கிட்டு போங்க.